Hello everyone, welcome to my channel Little Jasu Philip Sajid. இப்போதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம். தமிழ் உயிர் எழுத்துக்கள் அ வரிசை சொற்கள் பார்க்கலாம் வாங்க. ஆ அம்மா, ஆ இம் மா அம்மா. ஆ அப்பா, ஆ இப்பா அப்பா. அக்கா, ஆ இக் கா அக்கா. அண்ணா, ஆ இன் நா அண்ணா. அத்தை, ஆ இத்தை அத்தை. அன்னப்பறவை, ஆ இன் அ இப் ப ற வை அன்னப்பறவை. அழுகை, அ லு கை அழுகை. அன்பு, அ இன் பு அன்பு. அன்பளிப்பு, அ இன் ப லி இப்பு அன்பளிப்பு. அலுவலகம், அ லு வ ல க இம் அலுவலகம். அரசன், அ ர ச இன் அரசன். அரசி, அ ரா சி அரசி. அணை, அ நை அணை.
அகல் விளக்கு. அ க இல் வி ல இக் கு அகல் விளக்கு. அம்மி. அ இம் மி அம்மி. அருவி. அ ரு வி அருவி. அன்னாசி பழம். அ ந சி இ ப ல இம் அன்னாசி பழம். அப்பளம். அ இ ப ல இம் அப்பளம். அச்சு முறுக்கு. அ இ சு மு ரு இக் கு அச்சு முறுக்கு. அஞ்சல் பெட்டி. அ இன் ச இல் பெ இ டி அஞ்சல் பெட்டி. அலை. அ லை அலை. அக்னி. அ இக் நி அக்னி. அரங்கம். அ ர இங் க இம் அரங்கம். அம்பு. அ இம் பு அம்பு. அலைபேசி. அ லை பே சி அலைபேசி. அணிகலன்கள். அ நி க ல இன் க எல் அணிகலன்கள். அவரை. அ வ ரை அவரை.
அத்திப்பழம். அ இ தி இப் ப ல இம் அத்திப்பழம். அணில். அ நி இல் அணில். அரியாசனம். அ ரி யா ச ந இம் அரியாசனம். அட்டைப்பெட்டி. அ இ ஐ இப் ஏ இ டி அட்டைப்பெட்டி. அகப்பை. அ க இப் பை அகப்பை. அரிவாள். அ ரி வ இல் அரிவாள். அட்டைப்பூச்சி. அ it tie பூ இச் சி அட்டைப்பூச்சி. அளவி. அ ல வி அளவி. அடுப்பு. அ டு இப்பு அடுப்பு. அறுபது. அ று ப து அறுபது. அறிவியல். அ ரி வி ய இல் அறிவியல். அங்காடி. அ இங் கா டி அங்காடி. அறிஞர். அ ரி ஞ இர் அறிஞர். அரக்கன். அ ர இக் க இன் அரக்கன். அல்லிப்பூ. அ இல் லி பூ அல்லிப்பூ. அடுக்கு. அ ரா இக் கு அடுக்கு. அட்டவணை. அ இ ட வ நை அட்டவணை. அறுவடை. அ ரு வ டை அறுவடை. வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.